டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவரும் வணக்கம். நான் உங்கள் P.N. Kumar. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Yamaha MT. Customer நம்மளோட கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து சார்ஜ் ஏறல, பேட்டரியில் சார்ஜ் இருக்கிறது தான் வண்டி ஓடும். அதுக்காக என்ன பண்ணியிருக்காருன்னா புது பேட்டரியே வச்சுருக்காரு. புது பேட்டரியே வச்சு கூட வண்டி சார்ஜ் ஏறல. மேக்னெட் கையில் கூட சேஞ்ச் பண்ணி பார்த்துருக்காங்க, அப்பவும் சார்ஜ் ஏறல. இந்த வண்டிகளில் அதிகமாக கம்ப்ளைண்ட் வந்து 6000 யூனிட் போகாது. 6000 யூனிட்டுக்கு கனெக்ட் பண்ண விட கப்ளர் தான் ஃபால்ட் ஆகும், இல்லை ஒயர் எடுத்து போயிடும். அதை ஏற்கனவே ஒரு பதிவில் போட்டிருக்கோம். ஏன்னா ஏன் அப்படி ஆகுதுன்னா இந்த வண்டியினுடைய 6000 யூனிட் எங்கே இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். சீட்டுக்கு கீழே இருக்கும். சீட்டுக்கு கீழே இருக்கிறதுனால ஓப்பனாக இருக்கும். சீட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியும் எம்டியில் தெரியும் உங்களுக்கு, ஓப்பனாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா மக்காட்லேருந்து வரக்கூடிய வீல் மக்காட்லேருந்து வரக்கூடிய மண், இந்த சேறு தண்ணி இதெல்லாம் வந்து பட்ட உடனே இந்த மாதிரி இத்து போயிடும் இந்த வண்டிங்களில். வேறு வண்டிகள் இப்படி ஆகாது. ஆனால் இந்த வண்டிகளை வந்து சீக்கிரமாக இந்த ஃபால்ட் அதிகமாக வரும். இந்த மண் தண்ணி பட்டனால இது வரக்கூடிய power supply, output power supply வந்து அவுட் ஆகிடுச்சு. இதுக்கு மாற்று விளையாட்டு அதே கப்ளர் போடக்கூடாது. இதுவும் ஒரு ஆல்ட்ரேஷன் கப்ளர் தான். இது வந்து இப்போ ஓல்டு மாடலில் Yamaha இந்த பல்சர் வண்டிங்களுக்கு வரக்கூடிய கப்ளர் பின்னு தெரியும் உங்களுக்கு. ஓல்டு மாடலுக்கு கப்ளர் பின் சின்னதாக இருக்கும், லேட்டஸ்ட் வந்து 6 பின்னாக வரும். அதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு இந்த வண்டிங்களுக்கு அதே ஃபிட்டிங் தான் பண்ண போகிறோம். இது ஒரு 6 பின் கப்ளர்னு சொல்லுவாங்க. பழைய கப்ளர் நம்ம ரிமூவ் பண்ணிடணும். ஆனால் அந்த இதிலே போடக்கூடாது, அதே கப்ளரை யூஸ் பண்ணலாம், பண்ணக்கூடாது. பண்ணாத ஒயர் போட்டுலாம் மடிச்சுலாம் விடுவாங்க, அப்படிலாம் பண்ணக்கூடாது. புது கப்ளரே நம்ம ஜாயின் பண்ணிடலாம். புது கப்ளர் பார்த்திங்கன்னா 6 ஒயர் இருக்குது. ஆனால் இந்த வண்டிக்கு நமக்கு தேவைப்படுற ஒயர் பார்த்திங்கன்னா 4 ஒயர் தான். அதனால் சென்டரில் இருக்கிறத மேலே கீழே வரதை ரெண்டையும் கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு இது வந்து 2 பேஸ் வண்டின்னு சொல்லுவாங்க. 2 பேஸ் வண்டின்னா வந்து 2 பேஸ் வரும் உங்களுக்கு. 2 ஒயிட்டு ஒயரு, 2 ரெட்டு வரும், ஒரு பிளாக்கு, 2 பிளாக் வரும். இதுதான் அதோட இது. 2 ஒயருமே இதுக்கு ஏற்ற மாதிரி ஆப்போசிட்டில் கொடுத்துடணும். வண்டியில் என்ன ஒரிஜினாலிட்டியாக இருந்தது அதே கப்ளர், பழைய கப்ளரே பார்த்து கொடுத்துடலாம். அது மாதிரி பிளாஸ்டிக் ஸ்லீவ் தான் போடணும், ஈட்டிங் ஸ்லீவ் போடக்கூடாது. ஈட்டிங் ஸ்லீவ் வந்து சீக்கிரம் வந்து டேமேஜ் ஆயிடும் இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து. அதேமாதிரி பார்த்திங்கன்னா பெட்ரோலியம் ஜெல்லி யூஸ் பண்ணணும் எப்போவுமே அந்த கப்ளருங்களுக்கு. அப்படியே டேரெக்டாக புது கப்ளர் போட்டாலும் மாட்டக்கூடாது. பெட்ரோலியம் ஜெல்லி எதுக்குன்னா உங்களுக்கு சீக்கிரம் வந்து தண்ணி கிண்ணி பட்டலாம் ஒன்றுமே ஆகாது. ரொம்ப லாங் லைஃப் வரும் இந்த கப்ளர் பின்னு. இந்த பெட்ரோல் ஜெல்லி கனெக்ஷன் பண்ணுறதுனால ஹீட்டும் ஆகாது உங்களுக்கு. சில இந்த கப்ளர்லாம் வந்து ஓவர் ஹீட் ஆகும் இந்த மாதிரி வண்டிங்களில். இது ஜெல்லி வைக்கிறனால உங்களுக்கு ஹீட்டே ஆகாது, சீக்கிரம் மெல்ட் ஆகாது. இது பழைய கப்ளர் எவ்வளோ டேமேஜ் ஆகுதுன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
அது மாதிரி இது பார்த்திங்கன்னா அந்த நம்ம வந்து ஜெல்லி வச்சதுக்கப்புறம் பின்ன வந்து லாக் பண்ணிடணும். 6000 விட்டு கூட 6000 விட்டில் நம்ம ஒரு சிலிக்கான் இதுக்கு ஸ்லீவ் கொடுத்துருப்போம் மேலே லாக்கு. இதுக்கு வந்து கேப் இல்லாமல் உங்களுக்கு நம்ம பண்ணணும். கேப் இல்லாமல் அந்த டேப்பு வந்து நம்ம ரொம்ப டைட்டாக அடிக்கணும். இது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அந்த கேப் இல்லாமல் பண்ணுறப்போ உங்களுக்கு தண்ணி கிண்ணி உள்ளே போகாது. வண்டிலே ஒரிஜினாலிட்டி அந்த கேப் அதிகமாக இருக்கிறனால தான் மண் இவ்வளோ உள்ளே போய் ஏறி இந்த மாதிரி கப்ளர் கட் ஆகிடுச்சு. இப்போ வண்டியோட பேட்டரியினுடைய ஜென்ரல் சார்ஜ் இது. ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 13.14 கிட்ட வந்துடும். பேட்ரி லோவாக இருக்கனால உங்களுக்கு 14 காட்டலை. இப்போ வண்டி எவ்வளோ ரைஸ் பண்ணாலும் நல்லா வோல்டேஜ் கரெக்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு 12 வோல்ட்டுக்கு மேலே காட்டவே இல்லை. பேட்ரி ஃபால்ட்டாக சொல்லி தான் பேட்ரி மாற்றி பார்த்தோம், உங்களுக்கு செட் ஆகலை. பேட்ரி மாற்றியே ஒரு வாரம் தான் ஆச்சுன்னு சொன்னார். சார்ஜ் போட்டு தான் வண்டியை ஓடுது அப்படின்னாரு. இந்த மாதிரி ஃபால்ட்டு வந்தாலும் இந்த வண்டிங்களில் வந்து இந்த கப்ளர் பின் தான் அதிகமாக வரும். 6000 இந்த MT வண்டிங்களில் போகாது, Yamaha MTங்கில். ஏன்னா அந்த சீட்டுக்கு கீழே இருக்கனால மண் பட்டு சீக்கிரம் இந்த ஒயர் வந்து கட் ஆயிரும். வண்டி ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ ரைஸ் பண்ணாலும் எவ்வளோ வோல்டேஜ் அதே மாதிரி தான் வரும். எல்லாம் ஃபுல்லாக ஃபிட்டிங் பண்ணியாச்சு. நிறைய பேருக்கு தெரியும் அது எங்கே இருக்குன்னே அது தெரியாத ஒரு சூழ்நிலை தான் அந்த வண்டிங்களில். 6000 மீட்டர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, கீழே தான் இருக்கும். Thanks நண்பர்களே.